கலக்கல் சினிமா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, கூடவே பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நாங்க அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல தெரிய வரும். இன்னைக்கான தமிழ் சினிமா நியூஸ் அப்டேட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, thalapathy vijay அவர்கள் சர்கார் படத்துல பிஸியா நடிச்சிட்டு இருக்காரு. சோ இந்த படம் வரக்கூடிய தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறத்துல இருந்து இந்த படத்தினுடைய அடுத்த ஏதாவது ஒரு அப்டேட் வருமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் நம்ம எல்லாம் பயங்கர எக்ஸைட்டா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். சோ இப்போ என்ன அப்டேட் கிடைச்சிருக்கு அப்படின்னா, kollywood வட்டாரத்துல ஒரு நியூஸ் பயங்கர வைரலா பரவிட்டு இருக்கு. சர்கார் படத்தினுடைய ஆடியோ லான்ச் அக்டோபர் 2 நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. எங்க அந்த பிரம்மாண்டமான ஆடியோ லான்ச் நடத்துறாங்க அப்படின்னா நேரு ஸ்டேடியம், அப்படி இல்லைன்னா சேப்பாக் ஸ்டேடியத்துல நடக்க போகுது. சேப்பாக் ஸ்டேடியம்ல நடந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் டைம் அங்க ஒரு ஆடியோ ரிலீஸ் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கெத் மூமெண்ட் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சர்கார் படத்துல தளபதிக்கு ஜோடியா keerthy suresh நடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான கதாபாத்திரத்துல ராதா ரவி, பல கருப்பையா, அதுக்கப்புறம் வரலட்சுமி சரத்குமார் இவங்க எல்லாம் நடிக்கிறாங்க. சப்போஸ் அக்டோபர் 2 ஆடியோ லான்ச் அப்படின்னு சொல்லிட்டு சன் பிக்சர்ஸ் ப்ரொடக்ஷன் கம்பெனில இருந்து ஒரு அபிஷியல் அப்டேட் வந்துச்சுன்னா அதை விட செலிப்ரேட் மூமெண்ட் வேற எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா AR Rahman மியூசிக்கலுக்காக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். மறுபடியும் தளபதி கூட காம்பினேட் ஆயிருக்காரு mersal படத்துக்கு அப்புறம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அவங்க டீம்ல இருந்து அபிஷியல் அப்டேட் ஏதாவது வருதான்னு சொல்லிட்டு. அக்டோபர் 2 ஆடியோ ரிலீஸ் நடக்கிறத பத்தியும் நீங்க எவ்வளவு எக்ஸைட்மெண்டா மியூசிக்கலுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத பத்தியும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களா பதிவு பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.